My dear students and parents, நம்ம மதுரையில் புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ப்ளஸ் ஒரு அட்ராக்டிவான ஒரு ஸ்கீம் பற்றியும் சொல்ல போகிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். So Shakti now at Madurai, ஓகேயா? ஸோ மதுரையில் நம்ம அகாடமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கம், Madurai Aruppukottai national highway. So முன்னாடி இதில் வந்து சாய்ராம் பாலிடெக்னிக் அப்படின்னு ஒரு காலேஜ் நடந்துட்டு இருந்தது, அந்த பில்டிங் தான் அது. ஸோ இது வந்து அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் இருக்குது. ஸோ கூகுள் சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் Shakthi NEET ACADEMY Madurai கேம்பஸ்னு போட்டால் கூட நீங்கள் அந்த லொக்கேஷனை நீங்கள் பார்த்துடலாம். So this is the campus. இது வந்து ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட், நிறைய green trees, three storey building, fully furnished, and this is only for girls. நம்ம எப்போதுமே வந்து ஒரு பாய்ஸ் கேம்பஸ் அப்படின்னா செப்பரேட்டாக பண்ணுவோம், கேர்ள்ஸ் கேம்பஸ்னால் செப்பரேட்டாக பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து மதுரையில் கேர்ள்ஸ் கேம்பஸ் மட்டும் இந்த வருஷம் நம்ம ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட் இயர் நம்ம பாய்ஸ்க்கான கேம்பஸ் மதுரையில் ஆரம்பிப்போம். பாய்ஸ் யாரும் படிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக விருப்பப்படுவீங்க. அப்படி இருந்தால் இந்த வருடம் திருச்சி ஆக்ஸ்ஃபோர்ட் காலேஜுக்கு வந்து படிக்குமாறு கேட்டுக்கிறேன். This is only for the girls at Madurai. So இந்த கேம்பஸ் டூர் அப்படிங்கிறது நான் வேற ஒரு வீடியோவில் விளக்கமாக உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இப்போ நான் ஒரு அவுட்டர் இது மட்டும் காமிச்சிருக்கேன் மதுரை பொறுத்த வரைக்கும். So NEET repeaters twenty twenty சிக்ஸில் both residentials as well as day scholars girls can study in this campus. இது தான் நம்ம கேம்பஸ். கூகுள் மேப்பில் நம்ம லொக்கேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். இது எந்த இடத்துல இருக்குது, உங்கள் வீட்டிலேருந்து மதுரையில் அது எவ்வளோ தூரத்தில் இருக்கும். ப்ளஸ் மதுரை ரீஜன் அந்த பக்கம் ராமநாடு, சிவகாசி, தேனி, கம்பம், கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருநெல்வேலி, ராஜபாளையம் அந்த ஏரியா மக்கள் நம்ம மதுரையில் இந்த கேம்பஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு நம்ம எப்படி இந்த பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த பிரான்ச்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மெத்தட் வெரி வெரி யூனிக். நான் எப்போதுமே எதையுமே ஓனாக திங்க் பண்ணி ஒரிஜினலாக திங்க் பண்ணி ஒரிஜினலாக தான் பிளான் பண்ணுவேன். வேறு எந்த இன்ஸ்டிடியூட் பண்ணுற மெத்தட் எதையுமே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். இது என்ன அப்படின்னா ஒரு free demo class for one week, எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ். இந்த கிளாஸை பற்றி நம்ம பேசுவோம். Learn a difficult physics lesson from the expert. ஓகேயா? ஃபிசிக்ஸில் ஒரு கஷ்டமான ஒரு பாடம், ப்ளஸ் டூ ஃபிசிக்ஸ் சிபிஎஸ்சியில் ஃபர்ஸ்ட் லெசன் எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படிங்கிற லெசன் வந்து கம்ப்ளீட் எலக்ட்ரிசிட்டிக்கு அடிப்படை. அந்த புத்தகம் ஃபுல்லாகவே மொத்தம் நாலு வால்யூம் இருக்குது. அதில் மூணாவது வால்யூம் நம்மளுடைய ப்ளஸ் டூ சிபிஎஸ்சியில் ஃபர்ஸ்ட் வால்யூம். அந்த புக்கு ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் சார்ஜ், அதுக்கப்புறம் பொட்டென்ஷியல் கெப்பாசிட்டர், கரண்ட் எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் moving charge, magnetism and matter, electro magnetic induction, alternating current, அது ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிசிட்டி ரிலேட்டட். அண்ட் அது எல்லாத்துக்கும் அடிப்படை த ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னா understanding the electric charge, that's very important. அந்த லெசனை தான் நான் வந்து நடத்த போகிறேன். எட்டாம் தேதியிலேருந்து நம்ம ஒரு வாரத்துக்கு இந்த கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இதில் எட்டாம் தேதி நம்ம ஆரம்பித்த உடனே எட்டு ஒம்பது ஒரு பார்ட்டு நான் நடத்தி முடிச்சிருவேன். அந்த பார்ட்டுடைய டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதுவீங்க. அந்த பார்ட் டெஸ்டுடைய கொஸ்டின் பேப்பர் எல்லாமே சால்வ் பண்ணி காமிப்பேன். ஓகே, ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன போர்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். Conservation of charge, Coulomb's law, forces between two point charges, forces between multiple charges, superposition principle and continuous charge distribution. இதுதான் முதல் இரண்டு நாட்கள் நம்ம நடத்த போகிறோம். டெஸ்ட் வச்சு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிறைய மேத்தமேட்டிக்ஸ் இன்வால்வ்டு. அந்த மேத்தமேட்டிக்ஸ் ஃபுல்லாக ஃபண்டமெண்டல் மேத்தமேட்டிக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக தெளிவாக சொல்லி கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் பார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இந்த இரண்டு நாட்கள் நடத்துவேன். Electric field due to a point charge, electric field lines, electric dipole, electric field due to dipole, torque on a dipole placed in a uniform electric field. இதுதான் நம்மளுடைய இரண்டாவது பார்ட் டெஸ்ட்டுக்கான போர்ஷன். இந்த போர்ஷன் ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்டு அதில் ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் அதில் டிஸ்கஷன். ஓகே, அடுத்த இரண்டு நாட்கள் நம்ம என்ன பண்ணுறோம், பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்கள் வெள்ளி சனி. அப்போ வந்து the last part of the lesson, electric flux, Gauss law and its applications, to find the field due to infinitely long uniformly charged straight wire, uniformly charged infinite plane sheet and uniformly charged thin spherical shell. இதுதான் நம்மளுடைய syllabus for the first lesson. இந்த சிலபஸை மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். இந்த மூணு பார்ட் ஒவ்வொரு பார்ட்டும் இரண்டு நாட்கள் full fledged class, complete doubt clarification. அந்த மாதிரி நம்ம வந்து மூணு பார்ட்டாக படிச்சுட்டு then we go to the final exam. Okay, இது என்ன அப்படின்னா சாட் அப்படிங்கிறது இது அமெரிக்காவில் இருக்கிற பரீட்சை கிடையாது. நம்ம சாட் வந்து சக்தி அட்மிஷன் டெஸ்ட். இந்த டெஸ்ட் என்னைக்கு? ஃபோர்டீன்த் அன்னைக்கு இந்த பரீட்சை. ஆக்சுவலி இதுதான் சாட்டர்டே. எஸ், ஃபோர்டீன்த் அன்னைக்கு பரீட்சை. Physics full chapter test, forty five question, seventy five minutes, one eighty marks இந்த பரீட்சை. ஸோ லெசனை கம்ப்ளீட்டாக படிச்சுக்கிறீங்க.
லெசன் தரவாக படிக்கிறீங்க. இது ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம். இந்த ஒரு லெசன் கம்ப்ளீட்டாக நீங்கள் படிக்கிறது totally free of cost and accommodation, food is also free of cost. ஓகேயா? ஒரு வாரம் அங்கே தங்குறது, சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ. ரொம்ப அருமையாக நம்ம வந்து இந்த கோர்ஸை கொண்டு போகிறோம். இது one week, come and stay in our campus for a week and learn one lesson from me. That is my welcome note to all the girls in Madurai and surrounding Madurai region. Okay, நீங்கள்லாம் நல்லா ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சிட்டீங்க. ஸ்டேட் போர்டு ரிசல்ட் வந்துருச்சு, சிபிஎஸ்சி ரிசல்ட் வந்துருச்சு. நீட் ரிசல்ட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. இன்றைக்கி தான் கோர்ட்டில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க நீட் ரிசல்ட்டு. அது எப்போதுமே ஒரு பாலிடிக்ஸ் போய்கிட்டு இருக்கும். அது ரிசல்ட் வர்றது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நம்ம அதுக்காகலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு நீட் ரிசல்ட் வரணும், அப்புறம் கவுன்சிலிங் வரணும், இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேயா? அதாவது உங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிற விருப்பம் இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் பரீட்சை எழுதியிருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பாக எழுதலை, இப்போ ஒன் இயர் படிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் why to waste time, time waste பண்ணக்கூடாது. உடனே வந்துடுங்க. அருமையாக இதை வந்து படிக்கலாம். அடுத்த விஷயம், learn one lesson in physics absolutely free. அதாவது சொல்லித்தரப்ப புத்தகம் கொடுக்கணும், கொஷின் பேப்பர் கொடுக்கணும், ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்கணும், கரெக்ஷன் பண்ணணும், நைட் ஸ்டடி போடணும், கூடவே இருந்து டவுட்லாம் சொல்லித்தரணும், எல்லாமே டோட்டலி ஃப்ரீ. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கான தங்குறது, சாப்பிட்றது, food and accommodation is also free. ஓகேயா? ரைட். அடுத்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணணும், whoever is interested. Okay, again I am telling you, this is only for girls. I am so sorry, இந்த ஒரே சமயத்தில் ரெண்டு கேம்பஸ் என்னால் பண்ண முடியல. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம போகலாம். ஸோ இப்போ மதுரை ரீஜனில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் அல்லது ஈவன் வேறு ஏ ஏரியாவில் இருந்தால் கூட ரெசிடென்ஷியல் தானே, வந்து தங்கி படிக்க போகிறோம் தானே. அதனால் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தாலும், ஆக்சுவலாக நான் பார்க்குறேன் நம்ம திருச்சி கேம்பஸில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வருவாங்க, மெட்ராஸ்லேருந்து வந்து படிப்பாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க, பெங்களூர்லேருந்து வருவாங்க, ஈவன் விஜயவாடா, ஹைதராபாத் அந்த மாதிரிலாம் கூட தமிழ் ஸ்பீக்கிங் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து படிக்கிறாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு அபுதாபிலேருந்தே இங்கே வந்து படித்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு இங்கே திருச்சியிலேருந்து டைரக்ட் ஃப்ளைட் டு அபுதாபி. அதனால் தீபாவளி பொங்கலுக்கு தான் லீவ் விடுவோம். அதனால் அவங்க இங்கே இருந்து படிப்பாங்க, அந்த லீவுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து நீட் ரெசிடென்ஷியலாக படிக்கிறோம். ஜாகிரபிக்கலி நம்ம வீடு எங்கே இருந்தாலும் டெய்லி போக வர்றது ஒன்றும் கிடையாது. வருஷத்துக்கு ரெண்டு லீவு தான். அதனால் தாராளமாக மதுரைக்கு வரலாம், எங்கள் கூட இருந்து இந்த ஒரு வாரம் படித்து பார்க்கலாம். இதை படிக்கும்போது பாடம் எப்படி நடத்துகிறோம், டெஸ்ட்டு எப்படி வைக்கிறோம், நம்ம ஸ்டாஃப் மெம்பர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க, சாப்பாடு எப்படி இருக்குது, அக்காமடேஷன் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பு. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும், ஒரு வாட்ஸ்அப் எனக்கு அனுப்பணும். Eight zero seven double two seven two eight six two இந்த நம்பருக்கு என்ன அனுப்பணும்? I want to attend one week free residential physics course. அதை அனுப்புங்க. அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்மிஷன் நம்பர் உங்களுக்கு வரும். இந்த கோர்ஸுக்கான அட்மிஷன் நம்பர் வந்து வரும். எனக்கு how many students are willing, how many students are கம்மிங்கிறது தெரியணும். ஏன்னா நமக்கு வந்து ரெடி பண்ணணும்ல. இப்போ எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாமலே நம்ம சாப்பாடெலாம் எப்படி பிளான் பண்ணுறது? அதனால் அவசியம் நீங்கள் இதை அனுப்புங்க. ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களோட ஸ்கூலில் கிளாஸ்மேட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லுங்கள், நம்ம போகலாம், போய் இதை அட்டன் பண்ணி பார்க்கலாம். சரியா? நம்ம சொல்லுவோம்ல, இது என்னது இந்த காசா பணமா, போகலாம் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். இதில் நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. ஆக்சுவலாக நம்மளால் நீட் படிக்க முடியுமா? நீட்டுனாவே பயாலஜி படிச்சிடலாம், கெமிஸ்ட்ரி கொஞ்சம் கஷ்டப்பட படிச்சிடலாம், ஃபிசிக்ஸ் நம்மளால் படிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் உண்மையிலே உங்களால் படிக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து அந்த part test one two three இதெல்லாம் வச்சுட்டு ஃபுல் டெஸ்ட் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப தரவாக இந்த சாப்டர் வந்துடும். In fact I can also give you challenge. உங்கள் அப்பா அல்லது அம்மா வந்து கொஞ்சம் எஜுகேட்டடாக இருக்கக்கூடியவங்க, இல்லை உங்கள் பிரதர் சிஸ்டர் நல்லா படித்தவங்க இருந்தால் என்ன பண்ண சொல்லணும் அப்படின்னா, நான் electric charge lesson Shakthi NEET அகாடமியில் அருணாச்சலம் சார்கிட்ட படிச்சுட்டு வந்திருக்கேன், இப்போ எந்த புக்கை வேணாலும் எடுத்து எனக்கு ஒரு டெஸ்ட் வை அப்படிங்கணும். சப்போஸ் உங்கள் பிரதர் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் டக்குன்னு ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூட் புக் எடுத்து எலக்ட்ரிக் சார்ஜ் அப்படின்னு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் முப்பது கொஸ்டின் உங்கள்கிட்ட கொடுத்து இந்த எழுது பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ணுவார். அதை நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு அடிப்பீங்க பார்த்தீங்களா? அப்போ தான் நம்ம இன்ஸ்டிடியூட்டோடைய குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத உங்கள் பிரதர், உங்கள் ஃபாதர், உங்கள் வீட்டில் whoever wants to test you will get that satisfaction. ரைட்டா? இப்போ இது Shakti admission test is also a scholarship test. Yes, we want good students, right? அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, மதுரை அப்படின்னாவே ஸ்டாண்டர்ட், அதாவது நம்ம இன்கம் டேக்ஸ்ல ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மாதிரி அது மதுரைனாவே யாரா இருந்தாலும் இருபதாயிரம் ரூபாய் தள்ளுபடி. ஓகேயா? That's a standard deduction. And then இந்த டெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம். நூறு மார்க்குக்கு மேலே வாங்கினா இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் அதில் ஆட் பண்ணிக்கணும். நூறு மார்க்குக்கு மேலே, நூற்றி இருபதுக்கு மேலே வாங்கினா இருபதாயிரம் ரூபாய் ஆட் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பதுக்கு மேலே வாங்கினா முப்பதாயிரம் ரூபாய் ஆட் பண்ணிக்கலாம். You will get fifty thousand rupees scholarship உங்களுக்கு கிடைக்கும். சார் நம்மளோட ஃபீஸ் எவ்வளவு சார் அப்படின்னா உடனே கீழே கமெண்ட்ஸில் போய் sir how much is the fees, how much is the ஃபீஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், நானே சொல்லிடுறேன். ஃபீஸ் வந்து ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ். இதில் மதுரைனா இருபது லட்சம் இருபதாயிரம் போயிடும். அப்போ என்ன ஆயிரும்? One lakh only. இது என்னது? ஒரு வருஷத்துக்கான கோர்ஸ். இந்த ஒரு வருஷ கோர்ஸில் இந்த ஃபிசிக்ஸ் ஒன் வீக் வந்து படிச்சுட்டு ஒரு நல்ல மார்க் வாங்கினால் எவ்வளவு உங்களுடைய திறமை இருக்கோ, எவ்வளவு அமௌண்ட் உங்களால் மிச்சம் பண்ண முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வந்து மிச்சம் பண்ணலாம். ரைட். இந்த கோர்ஸ்னால யாருக்கு சார் பிரயோஜனம் அப்படின்னா ஆல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். யார் யார் இதில் ஸ்டேக் ஹோல்டர்? ஒன்று ஸ்டூடெண்ட், இன்னொன்று பேரண்ட், அடுத்தது இன்ஸ்டிடியூட். ஓகே தானே? அப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னா, student can identify their potential. என்னால் நான் ஸ்கூலில் நல்லா தான் படித்தேன், ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதினேன். ஆனால் அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் என்னால் பண்ண முடியுமா, அந்த கேள்வி இருக்கும். சில பேர் ரிப்பீட்டர்ஸாக இருப்பாங்க. சார் நான் பயாலஜிலாம் நல்ல மார்க் தான் சார் வாங்குறேன், ஃபிசிக்ஸ் மட்டும் தான் சார் என்னை போட்டு பாடா படுத்துது சார் அப்படின்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட வந்து படிக்கும்போது அந்த ஃபிசிக்ஸ் இது வரைக்கும் புரியாத கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் இப்போ ஈஸியாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? So student can identify their potential and check and select the in academy before joining. ஒரு இடத்துல ஜாயின் பண்ணும்போது நம்ம யோசிப்போம், பல முறை யோசிப்போம், அகாடமி எக்ஸுக்கு போகலாமா அகாடமி ஒய்க்கு போகலாமா அப்படி யோசிப்போம். ஆனால் இங்கே எப்படின்னா யோசிக்க வேண்டாம், வந்து படித்து பாரு, டெமோ தானே, படித்து பாரு, அதுதான் இதோட விஷயம். அடுத்தது பேரண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, என் என் பொண்ணு எப்படி படிப்பா, what is the ability of my daughter. என் பொண்ணு வந்து மெடிசன் படிக்கணும்னு ஆசைப்படுறாளே, அவளால் முடியுமா? அம்மா தெரிஞ்சுக்கலாம், அப்பா தெரிஞ்சுக்கலாம், சரி சேர்த்து பார்ப்போமே, ஒரு லெசன் கஷ்டமான லெசன் இவ மட்டும் புரிஞ்சு படிச்சுட்டானா சேர்த்து விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் மேக்கிங் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். And also you will know the standard of the academy. Sir என் பொண்ணு படிக்கும் சார், ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அதுதான் சார் ஸ்கூல் டாப்பர், ஆனால் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதுல்ல. என் Shakthi NEET ACADEMY மாதிரி மதுரையில் இருக்குது சார், ஐம்பது அகாடமி இருக்குது sir, why should I come to you அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த டெசிஷன் மேக்கிங். சரி, ஒரு வாரம் கொண்டு போய் விடுவோம். பிஃபோர் பேயிங் the fees, காசை கட்டுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக செக் பண்ணி போடலாம்ப்பா. இன்ஸ்டியூட் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, காத்தோட்டமாக இருக்கா, தண்ணி வசதி இருக்கா, பாத்ரூம் எல்லாம் நீட்டாக இருக்கா, என்ன தான்ப்பா இருக்கு அங்கே அப்படிங்கிறத பக்காவாக செக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. Then for us we will get good number of great students. So எனக்கு ஆஸ் அ டீச்சர் எனக்கு நிறைய பேர் வந்து அதில் படித்து இந்த சக்தி அட்மிஷன் டெஸ்ட்டை எழுதும் பொழுது எனக்கும் வந்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய நல்ல மாணவிகள் கிடைப்பாங்க. Okay, welcome all of you to our Madurai campus. Immediately நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதை தட்டி விடுங்க. Thank you.